Very good, வாங்க. அந்த பக்கம் பாரு. Very good, very good. God bless you. God bless you, God bless you. பெயர் பாலகிருஷ்ணன். கர்த்தர் நாமத்தினாலே ரட்சிக்கப்பட்டு அவர்கள் தேவ ஊழியத்தை செய்வதற்காக ஒப்பு கொடுத்தார்கள். அப்படி ஒப்பு கொடுக்கிற போது வெள்ளை உடையை அணிந்து கொண்டு, இருவருமே வெள்ளை உடையை அணிந்து கொண்டு ஒவ்வொரு வீடு வீடாக, தெரு தெருவாக, வீடு வீடாக தேவனை சந்தித்து தேவ செய்தியை கொடுத்தார்கள். ஒவ்வொருவரை ரட்சிப்புகளை நடத்தினார்கள். முதல் முதலில் பெந்தகோஸ்து சபை உருவாவதற்கு கர்த்தர் எனக்கு கொடுத்த தாய் தகப்பனே கர்த்தர் வழிநடத்தி வந்தார். அல்லேலூயா. இந்த பகுதியில முதல் பெந்தகோஸ்து சபையை கொண்டு வருவதற்காக பேரின்ப சபாலை மிஸ்ஸஸ் வயலட் ஹாரோன் சபை கொண்டு வருவதற்காக அந்த இடத்தை என் தாய் தகப்பன் தான் வாங்கி கொடுத்தார்கள். தாய் தகப்பன் மதிய மாட்டேன், மனம் போல வாழ்வேன், மனமோன வாழ்க்கை, துன்மார்க்க ரீதியான வாழ்க்கை, சண்டை சச்சரவு இல்லை, முதல் ஆளா போய் நிற்பேன். இந்த புறம்பார் எப்ப அடிச்சுட்டு வருவான்னு தெரியாது, எப்ப சண்டை போடுவான் என்று தெரியாது என்று அனைவரும் எங்களை பின்னாலே தூசிப்பார்கள். மிக கேவலமாக பேசுகிற வார்த்தைகள் என் காதுகளில் கேட்கும். கர்த்தர் நாமப்படுவதாக. இவன் உதவாதவன், என் உறவுகள் என்னை உதவாதவன் என்று சொன்னது. இவன் எப்படி உருப்பட போகிறான் என்று சொன்னது. எல்லாரும் என்னை அருவருத்து என்னை ஒரு மாதிரி எதிரில் ஒரு பேச்சும் பின்னால் ஒரு பேச்சும் பேசுவார்கள். மிக அவமானம், என் மனைவிக்கு அவமானம், என் தாய் தகப்பனுக்கு அவமானம் ஏற்பட்டது. கர்த்தருடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. என் தாயார் 2006 கர்த்தருக்குள்ளே நித்திரை அடைந்தார்கள். அவர்கள் சொல்வார்கள், இவன் எழும்பி பிரகாசிப்பான், இவன் ஊழியம் செய்வான், ஊழியத்திற்காக 6 வயதில் இவனை ஒப்புக் கொடுத்திருக்கிறேன், கர்த்தர் ஒரு காலமும் இவனை விடவே மாட்டார், இவனை எப்படியாக ஊழியத்தில் அழைத்து வருவார் என்று அவர்கள் விசுவாசத்தோடு சொல்லி ஜெபித்து வந்திருந்தார்கள். கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. அவர்களை கண்டால் எனக்கு மிக கோபம் வரும். என்னிடத்துல பேச பயப்படுவார்கள். உதாரித்தனமாக உதாரித்தனமாக சுற்றி கொண்டிருப்பேன். ஆனால் அவர்கள் ஜெபிக்கிற பொழுது சொன்னாங்க, நீ ஜீவ ஊற்றாயிருப்பாய், நீ எழும்பி பிரகாசிப்பாய், நீ எழும்பி ஊழியம் செய்வாய். எனக்கு பிடித்த அந்த வசனத்தை தான் போட்டிருக்கிறேன். எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமை தரித்துக்கொள். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. என் தாயார் அழுகையோட ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்த பிள்ளை, இவன் ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்த பிள்ளை, இவன் இப்படி இருப்பது எனக்கு பிடிக்கல. நான் எங்கே போனாலும் எந்த இடத்திலே போனாலும் உன் மகன் இப்படி இருக்கிறானே, முதலில் அவனை ஆலயத்திற்கு அழைத்து வாருங்க, பிறகு எங்களுக்கு சத்தியத்தை சொல்லுங்க. நாங்கள் ஆலயத்திற்கு வருவது பிற்பாடு இருக்கட்டும், ஆனா இவனை முதல் ஆலயத்துக்கு அனுப்புங்க. அது உட்கார்ந்து இருக்கிறான் பாருங்க, அங்க கூட்டம் கூட்டமா இருக்கிறான் பாருங்க.
என்று சொல்வார்கள். தாய் வீட்டிலே வந்து, ஏசப்பா உம்முடைய நாமம் தூஷிக்கப்படுகிறதப்பா, உம்முடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது, இவனாலே உம்முடைய நாமம் தூஷிக்கப்படுகிறதே என்று கதறி கதறி அழுது கொண்டிருப்பார்கள். என் தாயும் தகப்பனும் அழுவார்கள். ஒரு விஷயம், ஒரு நாள்ல அதிகாலை வேளையில் என் தாயார் ஜெபித்துக் கொண்டிருக்கிறாங்க. எங்கே போனாலும் இவன் பேர் தான் விளங்குது, எங்கே போனாலும் பீட்டர் பீட்டர் என்று சொல்லுகிறார்கள். உங்கள் பிள்ளையா என்று கேட்கிறார்களே, கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது, ஆலயத்துக்கு யார் யாரிலும் அழைத்தால் அவர்கள் வரமாட்டேன் என்கிறார்களே, கர்த்தருடைய நாமம் தூஷிக்கப்படுகிறது, இவன் ஊழியத்துக்கு தடையா இருக்கிறானே, ஊழியத்துக்கு படித்த மகன் தானே, இயேசுவை இவனுடைய கரத்திலே இவன் ஒப்புக் கொடுக்கிறேன், இவன் ஜீவனோடு இருப்பான் என்றால், கர்த்தர் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுப்பேன் என்றால் இவன் ஊழியம் செய்யலாம், கர்த்தருடைய நாமத்தை தூஷிப்பான் என்றால் இந்த பீட்டர் என்ற இளைய மகன் எனக்கு வேண்டாம் என்று கர்த்தரிடத்திலே ஜெபித்தார்கள். அல்லேலூயா. இல்லை, பொருளாதார வசதிகள் கிடையாது, மாமியார் வீட்டில் இருக்கிறேன், எத்தனை ஆண்டுகள் இருக்க முடியும்? என்னுடைய ரெண்டு மச்சாங்க பிள்ளைகள் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள், எனக்கு நன்றாக தெரிகிறது, அங்கே இருந்து கொண்டிருக்கிறோம், வெளியிலே வர வேண்டும், என்ன செய்வது தெரியல, பணம் இல்லை. வேதத்தை கையில் எடுத்தேன், பிரசங்கிக்க ஆரம்பித்தேன். கர்த்தர் எனக்கு இந்த இடத்தை கொடுத்து 2 பெட்ரூம் ஹால் கிச்சன் ஆலயத்தை கர்த்தர் கொடுத்தார். வேதத்தை எடுத்தேன், அந்த வேதம் இன்று வரையிலே நடத்தி கொண்டிருக்கிறது. அல்லேலூயா. பரிசுத்த வேதாகமம் மட்டுமே நம்மை நடத்தும், தேவாவியானவர் நம்மை நடத்துவார். எப்பொழுதும் வேத வாசிக்கவும் ஜெபிக்கவும் கர்த்தருடைய பிள்ளைகள் தவறவே கூடாது. இன்று வரையில எனக்கு போராட்டங்கள் உண்டு, நிந்தைகள் உண்டு, அவமானங்கள் உண்டு. செய்யாததை செய்தேன் என்று சொல்லுகிற நண்பர்கள், துரோகிகளாய் மாறினவர்கள் எனக்கு உண்டு. ஆனாலும் ஜெபத்திலே மாத்திரம் சமாதானத்தோடும் சந்தோஷமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இன்று வரையில கர்த்தர் என்ன நடக்கிறதோ தெளிவாய் அதை திருஷ்டாந்தமாய் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். எனக்கு பின்னாலே பேசினவர்கள், முன்னாலே பேசுகிறவர்கள், முகஸ்துதி பேசுகிறவர்கள் எல்லாரையும் பார்த்து நெருக்கப்பட்ட எல்லா சூழ்நிலையும் இன்று வரையிலே நெருக்கப்படுகிறேன். ஆனாலும் என் தேவன் என்னை கைவிடவே இல்லை. அல்லேலூயா. இன்று வரையிலே குடும்பத்தை மிக அழகாய் நடத்தி கொண்டிருக்கிறார். எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறார். இன்றைக்கு பல காரியங்கள் போராட்டத்தின் மத்தியில் எனக்கு உண்டு. ஆனால் ஏமாற்றப்பட்டேன், நம்பினவர்கள் என்னை ஏமாற்றினார்கள். கர்த்தரிடத்தில் ஜெபிக்கிற போது கர்த்தர் சொன்னார், வசனத்தை ஞாபகப்படுத்தினார், மனுஷன் நம்புவதை பார்க்கலாம், மனுஷனை நம்பினேன், இன்றைக்கும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறேன். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்று உள்ளது. தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் கர்த்தர் சேர்த்துக் கொள்வார் என்ற வசனத்தின் ஆதாரமாக இங்கே நான் நின்று கொண்டிருக்கிறேன். கர்த்தர் என்னை சேர்த்துக் கொண்டார். தொடர்ந்து ஜெபியுங்கள். இந்த சீயோன் ஆசீர்வாத ஜெப வீடு கர்த்தர் எனக்கு கொடுத்த ஊழியம்.